நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியதாரர்களுக்கு ஐம்பத்தி ஒன்பது அறுபது வயதிற்கு பிறகு நான்கு மற்றும் எட்டு சதவீதம் கூடுதல் பென்ஷன், என்ன வகையான வயதின் அடிப்படையில் இந்த கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது, குறிப்பாக ஐம்பத்தி ஒன்பது வயது மற்றும் அறுபது வயதில் வந்து எத்தனை சதவீதம், நான்கு சதவீதம் எட்டு சதவீதம் ஓய்வூதியம் எவ்வாறு கூடுதலாக கணக்கீடு செய்யப்படுகிறது, குறிப்பாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு வயதின் அடிப்படையில் இந்த கூடுதல் ஓய்வூதியம் கணக்கீடு செய்யப்பட்டு வழங்கப்படுகிறது, இவற்றை பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த நான்கு மற்றும் எட்டு சதவீதம் ஐம்பத்தி ஒன்பது மற்றும் அறுபது வயதில் பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு கிடைக்கும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். ஓய்வூதியம் பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது EPS ஓய்வூதிய நிதியின் பலன்களை பெறுவதற்கான நிபந்தனைகள் என்ன, ஓய்வூதிய கணக்கீட்டிற்கான ஊதிய உச்சவரம்பு என்ன, அறுபது வயதிற்கு பிறகு நான்கு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் எவ்வாறு கணக்கீடு செய்யப்படுகிறது என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோம். EPS ஓய்வூதிய நிதியின் பலன்களை பெற ஊழியர் இபிஎஃப்பில் உறுப்பினராக இருக்க வேண்டும். இபிஎஃப் சந்தாதாரர்களின் பணிக்காலம் குறைந்தது பத்து ஆண்டுகள் இருக்க வேண்டும். பணியாளருக்கு குறைந்தபட்சம் ஐம்பத்தெட்டு வயதான பின்னர்தான் ஓய்வூதியம் கிடைக்கும். ஓய்வூதியம் பெறுவதற்கான விருப்பத்தை ஐம்பது வயது முடிந்த பிறகும் ஐம்பத்தெட்டு வயதிற்கு முன்பும் தேர்வு செய்யலாம். ஆனால் அத்தகைய சூழ்நிலையில் வழக்கத்தை விட குறைவான ஓய்வூதியம்தான் கிடைக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இதற்கு படிவம் பத்து டியை பூர்த்தி செய்ய வேண்டும். பணியாளர்கள் விரும்பினால் அவர்கள் ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் முடிந்த பிறகும் EPS ஓய்வூதிய நிதியில் பங்களிக்கலாம். ஐம்பத்தெட்டு வயது அல்லது அறுபது வயது முதல் ஓய்வூதியத்தை பெறத் தொடங்கலாம். அறுபது வயதிலிருந்து ஓய்வூதியம் தொடங்கப்பட்டால் ஒத்திவைக்கப்பட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு ஆண்டிற்கு நான்கு சதவீதம் ஓய்வூதியம் அதிகரிக்கப்படும். ஊழியர் இறந்தால் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் பெற உரிமை உண்டு. ஓய்வூதிய கணக்கீட்டிற்கான ஊதிய உச்சவரம்பு. இதற்கிடையில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி பங்களிப்பை கணக்கிடுவதற்கான சம்பள வரம்பை பதினைந்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி ஓராயிரம் ரூபாயாக உயர்த்துவது குறித்து பரிசீலிக்க தொழிலாளர் அமைச்சகம் சமீபத்தில் நிதி அமைச்சகத்திடம் முன்மொழிந்துள்ளது. செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் EPS ஓய்வூதிய திட்டத்தை கணக்கிடுவதற்கான சம்பள வரம்பு ரூபாய் பதினைந்தாயிரமாக உள்ளது. தொழிலாளர் அமைச்சகத்தால் முன்மொழியப்பட்ட சம்பள வரம்பு உயர்வுக்காக ஒப்புதல் கிடைத்தால் ஊழியர்களுக்கு பெரும் நிவாரணம் கிடைக்கும். இதனால் லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்கள் அதிகரிக்கப்பட்ட குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியத்தின் பலன்களை பெறுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த தகவல்கள், அறிவிப்புகள், கோரிக்கைகள், எதிர்பார்ப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பாருங்க. அது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.